ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நைட்டு என்ன என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி டின்னர் வந்து கடையில் இன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட்டேங்க. அமுதா மெஸ்ஸில் சாப்பிட்டுட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து கம்மஞ்சோறு செஞ்சு ரொம்ப நாளாயிருச்சு. வெயில் கண்ணு குடிக்கலான்ட்டு ரொம்ப ஆசையாயிருச்சு. அதனால் கம்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் கம்புக்கு வந்து நான் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. நல்லா ஊறிடுச்சு. கம்பு வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ குக்கரில் ஊற்றிட்டேங்க. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன் நான் கம்மஞ்சோறு எப்படி செய்கிறதுன்ட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேங்க. இப்போது சாப்பாடு செஞ்சு ரொம்ப நாளாகிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். இப்போ செஞ்சிட்ருக்கிறேன். மூடி போடாமல் கொஞ்சம் நேரம் இப்படி கிளறி விடலாங்க. கிளறி விட்டு இந்த பபிள்ஸ் நல்லா வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு விடலாம். கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். சரி, ஒரு நாள் போய் ஹோட்டல் சாப்பிட்லான்ட்டு போகிறாங்க. போனால் ரெண்டு இட்லி, நான் ஒரு வீச்சு ஒரு முட்டை வீச்சு சொல்லியிருந்தேன். அவர் ரெண்டு இட்லி ஒரு முட்டை தோசை சொன்னார். ரெண்டு பேருமே சாப்பிட முடியல. ரெண்டு இட்லி சா ரெண்டு இட்லி சாப்பிட்டோம், அவ்வளோதான். அப்புறம் அந்த முட்டை வச்சு பாதி நானும் வச்சுட்டு அவரும் தோசை வச்சுட்டு. எப்பவுமே இப்படி தான் சாப்பிட்லான்னு போவோம். ஆனால் இந்த இட்லி சாப்பிட்டுட்டு அடுத்தது சொல்கிறது பாதியை சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டு வந்து ஒரு மாதிரி திகட்டிடுது, சாப்பிடவே முடியறதில்ல. என்னன்னு தெரியல. முட்டை கலக்கி வாங்கி அதுவும் ஒரு கலக்கி வாங்கினா ஆளுக்கு பாதியை சாப்பிட்டு வந்து வந்துட்டோங்க. ஆனாலும் ஒரு ஆசை, போய் சாப்பிடணும், ஹோட்டலில் போய் சாப்பிடணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. இப்போ நல்லா ஆவி வருது. நம்ம வந்து விசில் போட வேண்டாம். குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தண்ணி பத்தி போதுமா என்னங்கிறத பார்த்துக்கலாம். பத்தலைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் இதை பார்த்து திறக்கணுங்க. அப்படியே தூக்கி அடிச்சு டக்குன்னு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் இப்போ கட்டி பெற்றிருக்கோம். இந்த கட்டியெல்லாம் நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா இது அப்படியே ஒரு மாதிரி கட்டியாக தான் இருக்கும். இதை உடச்சி விட்டு அப்புறம் மூடி போட்டு விசில் விட்டுட்டோம்னா நல்லா சூப்பராக கம்மஞ்சோறு ஆயிடும். நம்ம கூழ்னு சொல்லிக்கலாம், சாப்பாடுன்னு சொல்லலாம். இந்த வெயிலுக்கு இது குடித்தாதாங்க நல்லது உடம்புக்கு. இல்லைன்னா ரொம்ப பாடி ஹீட் ஆயிரும்.
இப்போ கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். இன்னும் விசில் போட்டுடலாம். விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வந்தால் அப்படின்னா கம்மஞ்சோறு ரெடி. நாளைக்கு இது காலையில் காலையிலையும் குடிக்கலாம், இல்லை மதியத்துக்கும் குடிச்சிக்கலாங்க. நல்லா தயிர் ஊற்றி வெங்காயம் இதெல்லாம் போட்டு எப்படி குடிக்கிறேங்கிறத வீடியோ காட்டுறேன். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நைட் என்ன டின்னர்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.